ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்க வீட்டுல வந்து எல்லாத்துக்கும் தோசை தான் ரொம்ப பிடிக்கும். அப்படிதானே ஸ்ரீ? நம்ம வீட்டுல வந்து பிடிச்ச டிஃபன்னாலே தோசை தான். அதனாலதான் நம்ம வந்து வெரைட்டிஸ் ஆஃப் தோசை நிறைய ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதே இதுல இன்ஸ்டன்டா நம்ம அரைக்காம எப்படி தோசை மாவு ரெடி பண்ணலாம், அதுதான் இந்த வீடியோ. கூடி போனா டென் மினிட்ஸ் ப்ராஜெக்ட்னே வைக்கலாம். வெயில காய வைக்க ஒண்ணுமே வேண்டாம். ஆனா பத்து நிமிஷத்துல நம்ம தோசை மாவு ரெடி பண்ணி சூப்பரா ஒரு தோசை ரெடி பண்ணிடலாம். அதுதான் இப்ப நான் அதுக்கு வந்து என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் நான் அந்த மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் ஓகே, இதை வச்சு நான் தோசை சுட்டு காய்ச்சிட்டு அந்த மாவு எப்படி ரெடி பண்ண ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவை நான் வீடியோல அடு ப்ரிப்பேர் பண்ணிங்கிறத அடுத்தால காணிங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தோசை சுட்டு பார்த்துருவோமா? சூப்பரா தோசைகள் வச்சாச்சு. இந்த தோசை நம்ம இன்ஸ்டன்டா டக்குன்னு சுட்டுறலாம். டைம் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அரைக்கணும், உளுந்து ஊற பண்ணி இது இது வந்து நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷனாவே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். ஆனா எவ்வளவு நாள்னு நான் சொல்ல எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அது ஒவ்வொரு ஆள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கக்கூடிய விதத்தை பொறுத்து. தோசைகள் காயணும். எடுக்கும்போது பார்ப்போம் என்ன எப்படி இருக்கு. இது வந்து மாத்தி போடணும், எடுக்கணும்.
ம்.
ஓகே, இன்னொரு தோசை சுட்டு காமிச்சிரட்டா? இது கட்டியா சுடுவோமா?
ம். உங்க ஊர்ல இதான் கட்டியா?
அப்படி கிடையாது. அதாவது சிலவங்க என்ன நினைப்பாங்கன்னா, உடனே ப்ரிப்பேர் பண்ண மாவுல எப்படி நம்ம எப்படி தோசை சுட முடியும்னு நினைப்பாங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய மெத்தட்ல நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இது போல சூப்பரான தோசை ரெடி பண்ணலாம். என்ன பாருங்க, நல்லா சாஃப்டாவும் இருக்கும், முருகல் தோசை இருந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அரிசி மாவு தான், கோதுமை மாவோ ராகி மாவோ எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அரிசி மாவு தான். சரி, அந்த ஒரு தோசையை எடுத்துட்டு மாவு ப்ரிப்பரேஷன் பார்ப்போம். என்ன டன்னா டன்னா சரியா? இந்த தோசை நம்ம எப் மாவு ப்ரிப்பரேஷன் பார்த்துருவோமா? இதுக்கு என்னெல்லாம் வேணும்னா, ரெண்டாவது, நான் வந்து இந்த தோசை ரெடி பண்ணதுக்கு நம்ம தோசைக்கு போடக்கூடிய அரிசியே ஒரு கப் அரிசினாலும் ரெடி பண்ணலாம், எடுத்துக்கிடலாம். புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி எதுவாக இருந்தாலும் ஒரு கப் அரிசி எடுக்கலாம். நான் வந்து பாதி பச்சரிசி பாதி புழுங்கல் அரிசியும் எடுப்பேன். ஏன்னா ரொம்ப பச்சரிசி சேர்க்கும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாவும் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாவும் வரும். ஆனா ரொம்ப சேர்த்தோம்னா உணர்ந்துரும், இந்த ஆப்பம்லாம் விரைச்சி இருக்க மாதிரி இருந்துரும். அதனால அப்படி சேர்க்க கூடாது. ஒரு நாலுல ஒரு பங்கு வேணா பச்சரிசி சேர்க்கலாம். நான் இன்னைக்கு வந்து பாதி பச்சரிசி பாதி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அடுத்தால வந்து மெயினா தேவை இந்த ஜவ்வரிசி. அதுவும் மாவு ஜவ்வரிசி தான் எடுக்கணும், கல்லு ஜவ்வரிசி எடுக்க கூடாது. அதுக்கப்புறம் நான் வந்து வெந்தயம், வெந்தயம் வந்து ஆப்ஷன் தான். வெந்தயம் போட்டு சுட்டோம்னா நம்ம வந்து அரைச்ச மணம் வரும். வீட்டுல அரைச்சி தோசை விட்டா ஒரு மணம் வரும், அந்த மணம் வரும். அதே மாதிரி இதுக்கு உளுந்தும் சேர்க்கணும். ஒரு கப் அரிசி எடுத்தா கா கப்பு உளுந்து சேர்க்கணும். சரி, இது எல்லாமே என்னன்னா நம்ம கைச்சூடு பொருட்கடையில வறுக்கணும். அதுதான் இதுல மேட்ரு. ஆனா எடுத்தாச்சு எல்லாமே. நான் இந்த கப்புக்கு ஒரு கப் எடுக்கேன். சிம்ல வச்சிருவோம். இது பச்சரிசி, சரியா? இது புழுங்கரிசி. ம் அடுத்தால இதுல கால் கப்பு ஜவ்வரிசி, கால் கப்பு வேண்டாம், ரெண்டு ஸ்பூன். சரியா? போட்டுருவோமா ஸ்பூனா? ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசி. இனி அடுத்தால நம்ம ஆட் பண்ணதான் உளுந்து. ஓகே, உளுந்து வந்து இதுக்கு ஒரு கால் கப் எடுத்துக்கிடணும். ரொம்ப உளுந்து சேர்த்தாலும் உளுந்துக்கு ஸ்மெல் வரும். ஏன்னா நம்ம இதுக்கு வெந்தயமும் சேர்ப்போம். ஓகே, உளுந்து போட்டு லைட்டா கை சூடு வரும்ல, அந்த மெத்தட்ல நம்ம வறுத்தா போதுமே தவிர அரிசி எல்லாம் பொறு பொறுன்னு வரணும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஜஸ்ட் அதுல ஒரு அரிசி உளுந்துல எல்லாம் சூடு ஏறணும்.
சூடு இருக்கணும்.
இறக்கும் போது வெந்தயம் தேவைப்பட்டா போடுங்க. நான் வெந்தயம் போட்டதுனாலதான் அது கொஞ்சம் லைட் எல்லோ கலர்ல இருக்கு, இல்லைன்னா பியூர் ஒயிட்ல தான் வரும். அதனாலதான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி, உளுந்து வந்து வெள்ளை உளுந்து, பச்சரிசியும் கூட எல்லாமே சேர்த்திருக்கேன், கலர்ஃபுல்லா இருக்கட்டுன்னு சொல்லிட்டு. இல்லையா? இப்ப நம்ம இதுல வந்து மாவு ஜவ்வரிசி சேர்க்க அந்த வெந்தயம் சேர்க்காம இருக்கும். இது எப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிட வேண்டியதுதான். புளிப்பு தோசை உடனே சுடணும்னா கண்டிப்பா தயிர் ஆட் பண்ணி, புளிச்ச தயிர் ஆட் பண்ணினீங்கன்னா தோசை மாவு உடனே எடுத்துடலாம். லைட்டா சுட்டுட்டு போதும், ஆஃப் பண்ணிட்டு நான் இதுவும் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட தோசை ஊற்றி காணிப்பேன் எப்படி ரெடி பண்ணணும்னா. இதுல நான் வெந்தயம் சேர்க்கல. ஓகே, ஒரு இது சூடு ஆறணும்னா பொடிச்சுக்கிட்டு நான் எப்படி ரெடி பண்ணேன்னு காணிப்பேன்.
ம்.
எப்படி இருக்கு மாவு?
வெள்ளை வெள்ளை
வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. ஏன்னா நம்ம இது வெந்தயம் நான் ஆட் பண்ணல.
ம்.
ஓகே, ஏன்னா வெந்தயம் போடலைன்னா தோசை சாஃப்டா தான் வரும். என்ன பாருங்க, நம்ம சுட்டு வச்சிருக்க தோசை வந்து ரஃப்பா காய எடுக்க.
ஆனா வெந்தயம் போட்டிருக்கீங்கல்ல?
இதுல நான் வெந்தயம் போட்டு வச்சுட்டு இருக்கேன். வெந்தயம் போடதும் போடாதும் அவங்கவுங்க ஆப்ஷன் பொறுத்து. ஏன்னா இது எல்லோ கலர்ல இருக்குல்ல ஸ்ரீகுட்டி, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க தோசை மாவுன்னு சொல்லுவாங்க எல்லோ கலர்ல இருக்குன்னு நினைச்சிடா. ஏன்னா நான் எப்பவுமே சாதாரணமாவே நான் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது தோசைக்கு மாவு அரைக்கும் போது வெந்தயம் கொஞ்சம் கூடுதல் தான் சேர்ப்பேன். ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுனால அதை வந்து நம்ம டெய்லி எடுத்தாலும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சூப்பரா மாவு எடுத்தாச்சு அரைச்சி. இது வந்து நம்ம தோசைக்கு அரை அரைச்சி எடுப்போம்ல, மருந்த அரிக்கை எடுக்க ஒண்ணுமே வேண்டாம். ஏன்னா லைட்டா தரி தரியா நீங்க அரைச்சி எடுத்தாலும் நான் என்ன சொல்லேன்னா இவ்வளவு மாவு நான் இப்ப எடுத்திருக்கேன். ஏன்னா உங்கள்ட்ட தோசை ஊத்தி காணிக்கிறதுக்காண்டி இதை எடுத்திருக்கேன். இதுக்கு கூட எப்பவுமே நான் வந்து மிக்ஸி வந்து மிக்சியில தான் போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா அப்பதான் எனக்கு ஒண்ணு போல எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். கையால நம்ம ஸ்பூன் எல்லாம் போட்டு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் பாதி இடத்துல உப்பு இருக்கும், பாதி இடத்துல உப்பு இல்லாத மாதிரி எல்லாம் எனக்கு இருக்கும். அதனாலதான் நான் மேக்சிமம் எந்த ஒரு சாதனம் மிக்ஸ் பண்ணக்கூடிய இதா இருந்தா மிக்சியை தான் நான் யூஸ் பண்ணுவேன். இன்னைக்கு நான் மிக்சியில தான் போட்டு மிக்ஸ் பண்ணி தோசை மாவும் பேட்டர்ன் ரெடி பண்ண போறேன். இந்தா கொஞ்சமா தான் உப்பு போடு, என்ன நான் கொஞ்சமா தான் இருக்கு மாவு. இப்ப நம்ம உடனே சுடதுனால நான் வந்து இது கூட தயிர் ஆட் பண்ண போறேன். இல்ல நம்ம லேட்டாகி சுட்டாதான் போதும்னா சும்மா சாதா தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஆனா நான் புளிக்காத தயிர் தான் சேர்ப்பேன், அதுவும் ஒண்ணு. ஓகே, ரொம்ப இல்ல, இதே பத்து ரூபா பாக்கெட் தானே, அதுல ஒரு கால் பங்கு சேர்த்துட்டு தேவைக்கு தகுந்த தண்ணி ஊத்தி அரைச்சிட்டு எடுத்துட்டா.
ம்.
இந்தா நம்ம இந்த மிக்சியில போட்டு அரைக்கும் போது கொஞ்சம் கூட என்ன செய்யணும்னா அது கட்டியாயிரும், இந்த தரி தரியா இருக்காது.
ம். மாவு மாதிரியே தான் இருக்கும்.
தோசை மாதிரி தான் வரும். உளுந்து சேர்த்துருக்கோம்ல ஸ்ரீ, அதனால பசுமையா தான் இருக்கும்.
ரொம்ப தண்ணியா இருக்கு.
அதான் அதான் பார்த்தோம். ஓகே, கை கழுவிட்டார்.
இவ்வளவுதான். இப்படி இருக்கு மாவு, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா? இந்தா நல்லா பாரு. இப்படி ரெடி பண்ணிட்டு நம்ம வச்சுட்டோம்னா காலையில காலையிலயா இருந்தாலும் ராத்திரியா இருந்தாலும் டிஃபன் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த நம்ம சட்னி அரைக்கவோ இல்ல ஏதாவது ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணக்கூடிய நேரத்துல இதை சுட்டு எடுத்துடலாம். அப்படி இல்லை டக்குன்னு சுட்டு எடுக்கனாலும் இதை எடுத்துடலாம். ஓகே, நம்ம பாப்போமா அது எப்படின்னு?
ம்.
எப்படி?
சூப்பர்.
ஓகேயா? ஆனா இந்த இதுக்கு சைடிஷ் செய்யும் போது கண்டிப்பா நீங்க வந்து கொஞ்சம் புளி ஊத்தி, புளி கொஞ்சம் கூடுதல், உப்பும் புளியெல்லாம் சுள்ளுன்னு வச்சு அவை நம்ம ரெடி பண்ணோம்னா காம்பினேஷன் நல்லா அப்படி ஒரு டேஸ்ட் வைஸ் இருக்கும். ஏன்னு கேட்டா நம்ம ரெடி பண்ணோன்னே இது சுடுகை
சூப்பர், புளிச்சிருக்காது.
புளிச்சிருக்காது. ஆனா நம்ம தயிர்லாம் சேர்த்துருக்கோம். வீட்டுல புளிச்ச தயிர் இருந்தா இல்ல இது வந்து சாயங்காலம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நைட்டு ரெடி பண்ணா நம்ம வந்து சாதா தண்ணி ஊத்தியே ரெடி பண்ணிடலாம். புளி தயிர் ஒண்ணுமே புளிக்காது மக்களே, அது அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, புளிச்சு தயிர் ஊத்துனா
மாவுக்கு டேஸ்ட் கொஞ்சம் கூடுமே தவிர புளிச்சு நுரைச்செல்லாம் வராது. சரியா? எப்ப சுட்டாலும் நம்ம தோசை ரெடி. இது வந்து இந்த வெள்ளை கலர் வந்து தெரியும், சமையல் அறையில இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அரைச்ச மாவை முதல்ல தோசை சுட்டா இந்த மாதிரிதான் வரும் வெள்ளை தோசை.
ம். எனக்கு தெரியும்.
உனக்கும் தெரியுமா? தோசைக்கு அரைச்சிக்கிட்டு நம்ம உடனே அந்த மாவை எடுத்து தோசை சுட்டா வெள்ளை வெள்ளைன்னு தான் வரும்.
வெள்ளை வெள்ளையா.
எப்படி?
ம்.
ஓகே.
ம்.
இதுல இட்லி அவிக்கலாமான்னு கேட்டா இட்லியும் அவிக்கலாம். நான் வந்து இந்த கல் தோசை மாதிரி ஊத்தி காமிச்சிரட்டா?
ஊத்திட்டு உள்ள ஊத்துவேன்.
இல்ல கல் தோசைல இருந்து மினி இட்லி எல்லாம் நம்ம அவிப்போம்ல ஸ்வீட்டி, மினி தோசை. ஏன்னா எதுக்கு நான் இப்படி ஊத்துவேன்னா இட்லி மாவு பேட்டர்ன் இதுதான். இட்லிக்குனாலுமே அவ்வளவு சாஃப்டா வரும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சிம்பிளா ஐயோ தோசை மாவு இல்லை இன்னைக்கு என்ன செய்ய போறோம், கடையில மாவு மா வாங்குவோம்ல, பாதி நாள் மாவு சில இடத்துல நல்லா இருக்கும், சில இடத்துல நல்லா இருக்காது, புளிச்சிருக்கும் புளிக்காம இருக்கும். இது அப்படி நம்ம இன்ஸ்டன்டா இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இது வந்து எப்படியும் ஒன் மந்த் நாள் நம்ம வெளியே வைக்கலாம் நினைக்கிறேன். ஸ்டோர் பண்ணி பார்க்கல, நான் பார்த்துட்டு அதையும் உங்கள்கிட்ட சொல்லி, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம புட்டு மாவெல்லாம் ஸ்டோர் பண்ண மாதிரி ஸ்டோர் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம எடுத்து சுட்டு விடலாம். இப்படி சுண்டுன நேரத்துல என்ன செய்யலாம், மாவு ரெடி பண்ணிடலாம். இது அது பறந்து போகுது. இது ஒரிஜினலா வந்துட்டு நம்ம இது ஏன்னா இந்த மாவு இருக்க இருக்க நமக்கு வந்து அசல் நம்ம தோசை மாவுல அரைச்ச கிரைண்டர்ல அரைச்ச மாவு மாதிரி தான் தோசை ரெடி ஆகும். கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. இது சிம்பிளான வேலை தான், டென்ஷனான வேலையும் கிடையாது. எல்லா சாதனமுமே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சாதனம் தான். ஜவ்வரிசியாக இருக்கட்டும், அடுத்தால உளுந்து பருப்பு எல்லாமே இருக்கும். ரேஷன் அரிசிலையும் நீங்க ட்ரை பண்ணுங்க, சாதா வீட்டுல பொங்கக்கூடிய அரிசிலையும் ட்ரை பண்ணுங்க. ஆனா பியூரா உள்ள பச்சை அரிசியில மட்டும் ட்ரை பண்ணா அது ஆப்பம் பேட்டர்ன்ல மாறிடும். நமக்கு தோசை சாஃப்டா வேணும்னா கண்டிப்பா வெந்தயத்தை ஆட் பண்ணுங்க. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி பியூர் ஒயிட்ல வராது. ஒரே மாவு பேட்டர்ன் தான். வெந்தயம் சேர்த்ததுனால இந்த கலர் வந்திருக்கு, வெந்தயம் சேர்க்காதனால இந்த கலர் வந்திருக்கு. ஓகே, செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.